அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இந்த நாளானது மிக மிக சக்தி வாய்ந்த விசேஷம் பொருந்திய ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லாங்க. இன்றைக்கி அப்படி என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆகஸ்ட் மாதத்தின் 3ஆம் தேதி, ஆடி மாதத்தின் 18ஆம் தேதி நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையாகட்டும், செவ்வாய்க்கிழமையாகட்டும், வெள்ளிக்கிழமையாகட்டும் மூணுமே தனி சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்படி சிறப்பு வாய்ந்த ஆடி ஞாயிறன்றே நமக்கு ஆடி 18ம் இருக்குது. அதாவது ஆடி பெருக்கு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதுவும் வந்து இருக்குது. இந்த விசேஷம் பொருந்திய நாளில் நம்ம நீர் வழிபாடு செய்கிறது, சுமங்கலி பெண்கள் தாலியை வந்து மாற்றி புதுசாக கட்டிக்கிறது, இது எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல பலனை கொடுக்கும். மேலும் இந்த நாளில் செய்யக்கூடிய தான தர்மத்துக்கு நமக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். மேலும் இன்று சில மங்கள பொருட்கள் வாங்கிறது அல்லது தங்கம் வெள்ளி இது மாதிரி வாங்குறதெல்லாம் நமக்கு பல மடங்கு பெருகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் குறித்து ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். நீங்கள் அதன்படி இன்றைக்கி குளிக்கல அப்படிங்கும்போது இரவுக்குள்ளே அது மாதிரி தண்ணீர் ரெடி பண்ணிட்டு குளிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லைன்னா முகம் கை காலையாவது கழுவிக்கோங்க. அடுத்தது ஒரு சொம்பு தண்ணீரை ஒரு குறிப்பிட்ட முறையில் ரெடி பண்ணி பூஜை அறையில் வைக்க சொல்லி ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். அதுவும் பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற பண கஷ்டம் மன கஷ்டம் எல்லாத்தையுமே வந்து நீக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து கண்ணாடி வச்சு ஒரு 2 பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேங்க. அதாவது இரவு தூங்கும் போதே ஒரு பொருளை வந்து தலகாணிக்கடியில் வச்சுக்கோங்க, காலையில் கண்ணாடி பார்த்த மாதிரி ஒரு விஷயம் வந்து செய்யுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். ஒருவேளை நைட்டு அதை செய்ய மறந்துட்டா கூட காலையில் கண்ணாடி பார்த்த மாதிரி அந்த விஷயத்தை வந்து செய்ய சொல்லியிருந்தேன். இன்னொன்று பார்த்திங்கன்னா கண்ணாடி பரிகாரம் தான். அதுவும் பார்த்திங்கன்னா பணத்தை பல மடங்கு பெருக்கி தரும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நான் மேலே சொன்ன அந்த வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கும்போது இந்த வீடியோனுடைய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு எதுக்கானது அப்படின்னு பார்த்திங்கன்னா, அதிகப்படியான பணவரவை ஈர்ப்பதற்குண்டான பரிகாரம். நமக்கு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய தலைமுறையினருக்கே பண கஷ்டம் வரக்கூடாது, வறுமை நிலை வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பரிகாரமானதை நம்ம செய்கிறோம். நம்மளுடைய சேனல் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக தொடர்ந்து இந்த பதிவானது நீங்கள் ஆடிப்பெருக்கு அன்னைக்கு வந்து பார்ப்பீங்க. ஏன்னா இது அதிகப்படியான பலன்கள் வந்து தரக்கூடியது. வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும் செஞ்சோம் அப்படின்னா கூட போதும். இப்போது நிறைய பேர் வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த பதிவு ஞாபகம் வச்சுட்டு செய்வீங்க. ஒரு சிலருக்கு அது வந்து மறந்துருக்கும். இன்னும் ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா புதுசாக வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த பரிகாரம் வந்து தெரியாது. அதுக்காக தான் நான் இப்போ வந்து சொல்கிறேன். இது எந்த நேரத்தில் செய்யணும், யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண கஷ்டம் நீங்கணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இதை செய்யலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம்ங்கிறது மாலை 4:30லேருந்து 6 மணி. அதே போல் யமகண்டம் அப்படிங்கிறது மதியம் 12 மணிலேருந்து 1:30. இந்த ரெண்டு நேரத்தை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு கண்ணாடி டம்ளரோ அல்லது பவுலோ வந்து தேவைப்படுது. அப்படி உங்ககிட்ட கண்ணாடியினால் ஆன பொருள் இல்லை அப்படிங்கும்போது பீங்கான் கப்போ அல்லது டம்ளரோ வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா மண் சொப்பு, மண் அகல் கொஞ்சம் பெருசாக வச்சுருந்தீங்கன்னா அது, அல்லது மண் டம்ளர், இந்த மாதிரி ஏதாவது எடுத்துக்கோங்க. ஏன்னா இது மூணுலேயும் தான் பார்த்தீங்கன்னா பஞ்சபூத சக்தி வந்து கலந்துருக்கு. அதனால் இந்த மூணில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்தது இதில் சுத்தமான தண்ணீர் வந்து பிடிச்சிக்கோங்க. குடிக்கிற தண்ணீராக இருக்கணுன்ட்டு அவசியம் இல்லை, பைப்பில் வரக்கூடிய தண்ணீரையே நீங்கள் பிடிச்சி வச்சுக்கலாம். அடுத்து நமக்கு சில பொருட்கள் வந்து தேவைப்படுது. அந்த பொருட்கள் வந்து நான் சொல்கிறேன், அது எல்லாமே நீங்கள் இதில் போடணுமான்னு கேட்டால் அது உங்களுடைய விருப்பம். வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா வந்து யூஸ் பண்ணுங்கள், இல்லை அப்படின்னா பரவாயில்ல. அதில் நான் என்னென்ன சொல்கிறேனோ அதில் எது இருக்குதோ அதை மட்டும் நீங்கள் இந்த தண்ணீரில் போட்டிங்க அப்படின்னா போதும். இப்போ முதல்ல போட வேண்டிய பொருள் அப்படின்னு பார்க்கும்போது பணம் தான் பணத்தை ஈர்க்கும் அப்படிங்கிறதுனால ஏதாவது ஒரு காசு வந்து நம்ம போடணும். 1 ரூபாயோ 5 ரூபாயோ ஏதாவது ஒரு சில்லறை காசு சுத்தமான தண்ணீரை கழுவிட்டு அதன் பிறகு இந்த டம்ளருக்குள்ளே வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம போட வேண்டியது மஞ்சள் தூள். இந்த மஞ்சள் தூள் கஸ்தூரி மஞ்சளாகவும் இருக்கலாம், அல்லது நம்ம சமையலறையில் பயன்படுத்துகிற மஞ்சள் தூளாகவும் இருக்கலாம். அடுத்து நம்ம போட வேண்டியது கல்லுப்பு. இந்த கல்லுப்புங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சமாக பார்க்கப்படுது. வீட்டில் இருக்கிற துர்சக்திகளை துரத்தி அடிக்கக்கூடியது. இதையும் நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போது நீங்கள் ஆடிப்பெருக்குக்கு புதுசாக வந்து கல்லுப்பு வந்து வாங்கியிருப்பீங்க, அதிலிருந்து கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இல்லைனா பூஜை அறையில் பரிகாரத்துக்குன்ட்டு உப்பு வாங்கி வைக்கும் பழக்கம் இருந்ததுன்னா அதிலிருந்து கூட நீங்கள் எடுத்துக்கிறது இன்னும் சிறப்பு. அடுத்து நம்ம போட வேண்டிய முக்கியமான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது சிறு துண்டு பட்டை. இந்த பட்டை சுருள் பட்டையாகவும் இருக்கலாம், நார்மலான பட்டையாகவும் இருக்கலாம். அது ஒரு சிறு துண்டு உடச்சி இந்த தண்ணீரில் வந்து போட்டுக்கோங்க. அடுத்து ரெண்டே ரெண்டு ஏலக்காய், விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி நல்ல ஏலக்காயாக எடுத்துட்டு அதை வந்து இந்த தண்ணீரில் போடுங்க. அடுத்து 2 கிராம்பு, மொட்டுக்கள் உடையாத மாதிரி 2 கிராம்பு முழுசாக எடுத்து நீங்கள் இந்த தண்ணீரில் போடுங்க. அடுத்து சிறு துண்டு பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரத்துக்கு இயற்கையாகவே பணவசிய சக்தி வந்து உண்டு. அதனால் இதையும் எடுத்து நம்மளுடைய விரலால் நசுக்கி இந்த தண்ணீரில் வந்து போட்டுறணும். அடுத்து உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் ஜவ்வாது வந்து இதில் போடலாம். ரோஸ் வாட்டர், பன்னீர் இருக்குது இல்லையா, இதையும் கூட நீங்கள் வந்து ஊற்றிக்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆப்ஷன் தான். என்ன இதையும் நம்ம சேர்க்கும்போது இன்னும் அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். இப்போ நீங்கள் இதை செய்ய செய்யவே இதனுடைய நறுமணம், அதாவது இந்த தனித்தனியாக இந்த பொருட்கள் இருந்ததுனாவே நல்ல நறுமணம் தான் கொடுக்கும். இங்கே எல்லாம் வேறு ஒன்றா சேர்த்துருக்கோமா, அப்போவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து தெரியும். நல்ல ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி வரும், மனசில் தெளிவு வரும், புத்துணர்வு கிடைக்கும், எல்லாமே வந்து கிடைக்கும். செய்யும் போதே வந்து இதனுடைய ரிசல்ட் நீங்கள் உணர்வீங்கன்னே சொல்லலாம். இப்போ இது எல்லாமே வந்து போட்டாச்சு. இப்போ ஏதாவது பூக்கள், அதாவது வாசனை மிகுந்த பூ, இப்போ மல்லிகை பூ, ஜாதி மல்லி, இந்த மாதிரி ஏதாவது வாசனையான பூக்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை தண்ணியில் போடுங்க. ரோஜா பூவெல்லாம் வந்து பன்னீர் ரோஸாக இருந்ததுன்னா போடுங்க. இல்லை சாதாரண ரோஸ்க்கு பார்த்திங்கன்னா மணம் வந்து அந்த அளவுக்கு இருக்காது. அதனால் பன்னீர் ரோஜா வச்சுருந்தீங்கன்னா அது போடுங்க. இல்லைன்னா நீங்கள் விட்டுருங்க, பரவாயில்ல. ஏன்னா இதில் ஒன்லி வாசனை மிகுந்த பொருட்கள் மட்டும்தான் நம்ம ஆட் பண்ணணும். தண்ணீரை வச்சு நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் அளவில்லாத செல்வத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். இது வந்து நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். அதுவும் இந்த ஆடி 18ங்கிறது பார்த்திங்கன்னா நீர் வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. மேலும் நம்மளுடைய உடம்புலேயே பார்த்திங்கன்னா 70% பார்த்திங்கன்னா நீர் தான். அப்போ நீரையும் நம்மையும் வந்து பிரிக்கவே முடியாத ஒரு இணைப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுக்காக தான் சாதாரணமாக இருக்கக்கூடிய இந்த தண்ணீர் கூட நம்ம சில பொருட்கள் சேர்த்து சேர்த்து புனித நீராக வந்து நம்ம இந்த இடத்துல மாற்றிருக்கோம். இப்போ இதை நீங்கள் உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு எங்களுடைய தலைமுறையினருக்கே பண கஷ்டம் வரக்கூடாது, ஏதாவது ஒரு வகையிலேருந்து எங்களுக்கு பண வரவு இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு கையில் தண்ணீரை வச்சுட்டே நீங்கள் வந்து இந்த வார்த்தைகள் வந்து சொல்லுங்கள். இவை தவிர மணி அஃபர்மேஷன்ஸ், அதாவது பணம் வருவதற்கான நேர்மறையான வாக்கியங்கள். 4 திசைகள்லேருந்தும் என்னை தேடி பணம் வருகிறது, 24 மணி நேரமும் என்னை தேடி பணம் வருகின்றது, என் வீட்டில் தேவைக்கும் அதிகமாகவே பணம் இருக்கின்றது, அல்ல அல்ல குறையாமல் பணம் சேர்க்கின்றது, இந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இதே போல் உங்கள் வீட்டில் பணம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் நீங்கள் கற்பனையும் பண்ணுங்கள். அதாவது நீங்கள் இப்போ சொன்னீங்க இல்லையா, அதெல்லாம் நடந்துட்டு மாதிரி நீங்கள் கற்பனையும் பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த டம்ளரை ஒரு தட்டு போட்டு மூடி வீட்டில் பூஜை அறைக்கு போகிறவங்க பூஜை அறையில் வந்து இதை வச்சுருங்க. மற்றவங்க வடகிழக்கு மூலை, அதாவது நார்த் ஈஸ்ட் கார்னர், அந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் இதை வச்சுருங்க. மூடி போட்டே வந்து வச்சுருங்க. இது வந்து இந்த நாள் முழுக்க வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்த நாள் காலையில், திங்கட்கிழமை காலையில் உங்கள் வீட்டில் மாவிலை இருக்குது அப்படிங்கும்போது அதை நீங்கள் பயன்படுத்தியோ அல்லது வெற்றிலை இல்லைன்னா துளசி இலை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு இலைகளை பயன்படுத்தி நீங்கள் இந்த தண்ணீரை வந்துட்டு வீடு முழுக்க வந்து தெளித்து விடுங்க. ஒவ்வொரு ரூமில் இருக்கிற கார்னர் பகுதி, அந்த மூளை பகுதியிலையும் வந்துட்டு நீங்கள் தெளித்து விடுங்க. குறிப்பாக பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடம் இருக்குது பாருங்கள், அங்கே 2 சொட்டாவது தெளித்து விடுங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா பீரோவில் பணம் சேர்த்த மாட்டாங்க, வேறு ஒரு இடத்துல தான் பத்திரமா இருக்கட்டும்னு சேர்த்துவாங்க. கிச்சனாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி எங்கே பணம் வச்சுருக்கீங்களோ அங்கே வந்துட்டு இந்த தண்ணீரை நீங்கள் தெளித்து விடுங்க. வீடு முழுக்க வந்து தெளித்து விடுங்க. அடுத்து இதில் மீதம் இருக்கக்கூடிய தண்ணீரை நம்மளுடைய டேங்க் இருக்குது இல்லையா, நம்ம குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கெல்லாம் தண்ணீர் டேங்க் இருக்குது பாருங்கள், அந்த டேங்க்கில் வந்துட்டு நீங்கள் இதைய கலந்து விட்டுருங்க. இந்த பொருட்கள், அதாவது இந்த ஏலக்காய், பட்டை, கிராம்பெல்லாம் போட்டோம் இல்லையா, அது கூட சேர்த்தே நீங்கள் அந்த இதில் போட்டாலும் சரி, இல்லை அது வந்து தண்ணீர் மேலே எடுக்கும்போது அடைச்சிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த பொருட்களை மட்டும் எடுத்து நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுட்டு வெறும் அந்த தண்ணீரை மட்டும் நம்ம டேங்க்கில் வந்துட்டு கலந்து விடுறது அப்படிங்கிறது நல்லது. ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம். நம்மளுடைய தலைமுறையினருக்கே வந்து பண கஷ்டம் அப்படிங்கிறது ஒன்று வரவே வராது. அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.